விக்கிரவாண்டி தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு?
விக்கிரவாண்டி தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு என்பதுதான் உங்களுடைய கேள்வி. இந்த விக்கிரவாண்டி தேர்தலே ஒரு பொம்மை தேர்தல். ஏன் இந்த பொம்மை தேர்தல் சொல்றேன்னா, கடந்த மாதம் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியில அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் உள்ள வித்தியாசம் 9,000 வாக்குகள் தான். பிஜேபி கூட்டணி சொற்ப வாக்கு தான். பகல்குடி மோசடி சீமான் 420னுடைய வாக்கு 5400 சில்லற வாக்கு தான். ஒரு மாதத்திற்கு பிறகு நடக்க போற ஒரு பை எலெக்ஷன்ல ஒரு மிகப்பெரிய அளவு மெடிக்கல் மிராக்கிள் ஏற்பட போவதற்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் ஏற்படும். ஏன்னா இலக்கை நோக்கி சகட்டு மேனிக்கு அவங்கவுங்க பிரச்சாரத்தை முன்வைக்கிறாங்க. எந்த திமுக முழுமையா எம்ஜிஆரை எதிர்த்ததோ அந்த எம்ஜிஆரை எங்க மாஜி அவரு திமுக காரர் தான் அவரு, அதனால அவரும் எங்களுடைய முன்னாள் தலைவர், அதனால அதிமுக வாக்கு கூட எங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்ற மக மோசமான புரிதலற்ற, என்னன்னு சொல்றது, உங்க வாக்கு என்ன கொஞ்சம் வித்தியாசத்துல ஜெயிச்சா என்ன ஆக போகுது, அப்படியே தோத்தாலே இப்ப என்ன ஆக போகுது, இந்த ஒரு எம்எல்ஏ தோக்கிறதுனால உங்களுடைய ஆட்சி கவிழ போதா? இன்னும் 2 ஆண்டு கால ஆட்சி தானே. அதுக்கு போய் இன்னைக்கு நீங்க எம்ஜிஆர் ஆட்களை கூப்பிட்டீங்கன்னா நாளைக்கு பொது தேர்தல் வரும்போது அந்த எம்ஜிஆரை நீங்க விமர்சனம் பண்ணும்போது எவ்வளவு சங்கடம் இருக்கும். எதை பத்தியும் சிந்திக்கிறது இல்லை. எ.வ. வேலு அவர்கள் சொல்றாரு. அதனால உச்சத்துக்கு போயிட்டாங்க இலக்கை நோக்கி. பாமக எடுத்துக்கோங்க, அவங்க என்ன பண்றாங்க, அதிமுக ஜெயலலிதா படத்தையும் எம்ஜிஆர் படத்தையும் போடுறாங்க. கேட்டா எங்க கூட்டணியில அமமுக இருக்காங்க, ஓபிஎஸ் இருக்காரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு ஒரு என்னன்னு சொல்றதுன்னே புரியல. அந்த அளவுக்கு வாக்கு வேட்டை நடந்து கொண்டிருக்கிறது. பகல்குடி ஸ்ரீமான் சொல்லவே வேணாம், அவர் தமிழ் தேசியத்தை சொல்லி தமிழ் திராவிடமா தமிழ் தேசியமா அப்படின்னு சொல்லி தமிழ் தேசியத்துக்கு பின்னாடி போய் உட்கார்ந்துப்பாரு. அத்தனை பேரும் ஒரு நேரடி முகத்தை வைக்கணும், ஸ்டாலின் அவர்களுடைய நிர்வாகத்தை வைக்கணும், பாமகனுடைய கடந்த கால செயல்பாடை வைக்கணும். இந்த யூஸ்லெஸ் அன்பிட் சீமானை பத்தி பேசணும்னா நம்ம பின்னாடி பேசுவோம். அதை வைத்து முன்னெடுப்பு செய்தாதான் அது உண்மையான தேர்தலா இருக்கும். பணத்தை கொண்டும் அதிகாரத்தை கொண்டும் திமுகல அத்தனை மந்திரிகளும் அங்கதான் இருக்காங்க, அத்தனை மாவட்ட செயலரும் அங்கதான் இருக்காங்க, அத்தனை எம்எல்ஏக்களும் அங்கதான் இருக்காங்க, பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களும் அங்கதான் இருக்காங்க. அது வந்து எப்படி சரியா வரும்? அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்தது மிக மிக பெரிய வருத்தமான ஒரு சம்பவம்.
எடப்பாடி அவர்கள் சிறந்த முதலமைச்சராக விளங்கினார், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே சமயத்துல சிறந்த நிர்வாகியாக இருந்தார் மந்திரி, அவர் மந்திரியா இருக்கும்போது. ஆனால் ஒரு தலைமை பண்பை கொண்ட ஒரு தலைவராக அவர் இல்லையோ என்ற சந்தேகம் எங்களை போன்றவர்களுக்கு இப்ப அவர் எடுத்த முடிவு தெரியுது. அது 60-70 ஊராட்சி இருக்குங்க, அவ்வளவுதாங்க. உங்ககிட்ட 60 எம்எல்ஏ இருக்கான், ஒரு ஒரு எம்எல்ஏ போட்டு 70-80 இவங்க இருக்காங்க, மாவட்ட செயலாளர் எல்லாரையும் களம் இறக்கி பல பல லட்சம் 70 1 கோடி நியர்லி 1 கோடி ஓட்டு வாங்கியிருக்கீங்க. அதுல பல ஆயிரக்கணக்கான பேர் இறக்கி நீங்க சண்டையில இறங்கியிருந்தீங்கன்னா, போட்டியில இறங்கியிருந்தீங்கன்னா, தேவையற்ற பாமக போய் அதிமுகவையும் எம்ஜிஆரையும் பயன்படுத்துற எடுபடாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கும். அதே சமயத்துல இந்த பகல்குடி சீமான மூணாவது இடத்துல இருந்து மூணு பேர் நிற்கும் போது மூணாவது, நாலு பேர் நின்னா நாலாவது, விஜய் வந்துட்டு ஐந்தாவது நிலை, நாங்க வந்துட்டு ஆறாவது, கடைசி நிலையில இருக்கிறவர் இன்னைக்கு அவருடைய நகைச்சுவை பேச்சுனால, என்டர்டைன்மெண்ட் பேச்சுல புரியாத கூட்டம் அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தொகுதியில 10,000 10,000 பேர் இருக்கிறான். படிப்பு அறிவு குன்றிய புரிதலற்ற ஒரு கூட்டம் எங்கேயுமே இருக்கு. ஏழைகள் இல்லாத உலகம் ஏது? அதே மாதிரி படிப்பு இல்லாத கும்பல் ஒரு கும்பல் இருக்கு. அப்படியே படிப்பு இல்லைன்னா கூட புரிதல் இல்லாத கும்பல் இருக்கு. அது ஒரு தொகுதிக்கு 10,000, 2.5 லட்சம் வாக்கு, 3 லட்சம் வாக்கு இருக்கிற ஒரு தொகுதியில ஒரு 10,000 பேர் இல்லைன்னா அப்புறம் என்ன இருக்கு? புரியுதுங்களா? ஒவ்வொரு ஏரியால எவ்வளவுதான் ஜனத்தொகை இருந்தாலும் சில ரவுடிகளுக்கு ஒரு கூட்டம் இருக்கும், ஒரு சமூக விரோதிகளுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்தெல்லாம் கணக்கெடுத்துக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு கூட்டம் அவருக்கு இருக்கு. சமூக விரோதிகள் அல்ல, புரியாத கல்வி தகுதியற்ற ஒரு கூட்டம் அவர் பின்னாடி இருக்கு. அதனால அதை பார்த்து நம்ம மயங்க வேண்டியதில்லை. என்ன இவருடைய லூட்டி தாங்க முடியாது. என்ன சொல்றாரு இவரு? தமிழ் தேசியத்தை பத்தி பேசும்போது ஸ்டாலினா மருத்துவரா 420 சீமானான்னு பேசணும். அதை விட்டுட்டு திராவிடமா தமிழ் தேசியமான்னு சொல்றாரு. அப்போ மருத்துவர் ஐயா வந்து என்ன ஆங்கிலக்காரரா, ஆங்கில தேசமா, இல்லைன்னா பிரெஞ்சு தேசமா? அவரும் தமிழ் தேசியம் தானே, அவரும் தமிழர் தானே. அதனால இந்த பித்தலாட்ட பேச்சை நிறுத்தணும். முதல்ல அவர் உளறாருன்னு சொல்லுவேன். பிதற்றல், மனநோயாளிகள் ஓடுற அதெல்லாம் ஒண்ணு இல்லை, போதை. முதல்ல கண்ணு அவர்களே செவந்துரும். சரி, நிறைய சுற்றுப்பயணம் போறாரு ஒரு அரசியல் தலைவராக இருக்கா, அதனால இப்ப தெரிஞ்சு போதையில வந்துட்டு போதை தெரிஞ்சா மைக்கை முடிச்சா உடனே போதை. இவர் போய் கள்ளக்குறிச்சி சம்பவத்துல முழு தடை வேணும், பூர்ண மது தடை வேணும்னு சொல்லிட்டு பேசுற தகுதி இவருக்கு என்ன இருக்கு? தயவு செஞ்சு இப்போ சீமான் போய் சொல்றாரு, திமுக வேண்டாம், பிஜேபி கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு வேண்டாம்னு சொல்றாரு? அந்த ரெண்டு கட்சியும் ஊழல்னு சொல்றாரு. அந்த ஊழலுக்கு மாற்று இந்த பெரிய ஊழலா?
தேசியம் சொல்றதும் தப்பு. ஒரு விஜயலட்சுமி பிரச்சனை சொல்லி சொல்லி வாய் வலித்து வலிக்குது, அழுத்து போச்சு. ஒரு சிசு கொலை, ஒரு நம்ப வச்ச ஒரு பொண்ணை சிசு கொலையை டேப்லெட் கொடுத்து சிசுவை கொன்று, அவங்க தெரியாம பாலில் கலந்து கொடுத்து கொன்று, இதெல்லாம் நான் சொல்ல, சீமானை பற்றி சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு செய்தியும் ஒன்று அவங்க உடன் இருந்தவர்கள், அவரால் பாதிக்கப்பட்டவர்கள், இல்லை அவரே சொன்ன கருத்து. என்னுடைய கருத்து அரை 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 இல்லை கால்வாசி கூட இருக்காது. அப்படி இருக்கும்போது அவர் என்ன சொல்றாரு, அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போய் வழக்கு பதிவு ஆக போகுது. எந்த வழக்கு? போஸ்கோல போக போறாரு. போஸ்கோல போனால் முடிஞ்சு போச்சு, வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. 60 உள்ள போனால் 70 75 தான் வரணும், முடிஞ்சு போச்சு. அந்த அவருடைய கனவு வசூல் எல்லாமே முடிஞ்சு போயிடும். அதனால என்ன பண்ணிட்டாரு, காங்கிரஸ் திமுகவுடன் இருக்கு, திமுக காங்கிரஸ் கட்சியை புறம் தள்ளினால், ஒதுக்கி வைத்து தேர்தலை சந்தித்தால் தமிழ் தேசியத்தை போய் திராவிடத்துக்கு அடகு வைக்கிறதுக்கு ஒரு தயார். நான் என்னுடைய ஆதரவை திமுகவுக்கு தர தயார்னார். அவருடைய தமிழ் தேசியம் பார்த்தீங்களா, 420 தமிழ் தேசிய போலி தமிழ் தேசியவாதின்னு சொல்றதை தயவு செய்து நீங்க நம்புங்க. எப்படின்னா, தமிழ் வழி கல்வியே தமிழகத்தில் இல்லையா. 50 ஆண்டுகளுக்கு முன்பே பெருந்தலைவர் காமராஜரால் 20,000 பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டது. தொடர்ந்து மற்ற மற்ற காலத்தில் 50 ஆண்டு காலத்துல மற்ற முதலமைச்சர்கள் பலாயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களை தமிழ் வழி கல்வி இங்க ஆரம்பித்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது தன்னுடைய பையனை மட்டும், சீமானுடைய பையனை மட்டும் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல எடுத்து போய் சேர்த்திருக்காரு. அங்க தமிழே கிடையாது. கேட்டா தமிழ் வழி கல்வி இல்லைன்னு சொல்றாரு. ஆனா வீட்டுல தமிழ் சொல்லி இருப்பாராம், குருகுலம் மாதிரி. இதுதான் அவருடைய தமிழ் பற்று. அவர் மனைவி ஒரு தெலுங்கர், அவருடைய பெற்றோர்கள் ஒருவர் மலையாளி, ஒருவர் கிறிஸ்தவர். இத்தனை முரண்பாடு அந்த குடும்பத்தில் இருக்கு. இருந்தாலும் அவரை நான் ஒரு இந்தியராக பார்க்கிறேன். அந்த அளவுல அவர் வந்து போலி தமிழ் தேசியவாதி. அதை நீங்க உணரணும். மற்ற பிள்ளைகள் எல்லாம் ஆடு மாடு மேய்க்கணும். கர்ம வீரர் காமராஜர் அனைவரையும் மாடு மேய்க்கிறவங்க ஆடு மேய்க்கிறவங்கள பள்ளிக்கு கொண்டு வந்து உணவளித்து கல்வி தந்தார். அதுதான் இன்னைக்கு இந்திய அளவுல நம்ம மாநிலம் முதன்மை மாநிலமாக இருப்பதற்கு முதல் முக்கிய ஒற்றை காரணம். அதை நீங்க மனதில் கொள்ளணும். அதே இவர் என்ன பண்றாரு, படித்தா படிக்க, படிக்கலாம் போங்க, தரதலையா சுத்துங்க, கைடு வேலை தரேன், அரசு விவசாய வேலை தரேன்னு சொல்லி ஒரு போதை பிதற்றல் பேச்சை தயவு செஞ்சு எடுத்து அவருடைய தமிழ் தேசியவாதிக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை உணர்ந்து போலி தமிழ் தேசியவாதியை புறக்கணிக்க கேட்டுக்கொள்கிறேன். முன்னெல்லாம் தமிழ் தேசியவாதிகள் மிகப்பெரிய அளவில் இவரை நம்பி, ஒரு மேடை பேச்சை நம்பி இவர் பின்னாடி போனாங்க. நீங்களும் தமிழர் தான், அவரும் தமிழர் தான். அவர் பேசினா இப்போ 1000 பேர்ட்ட மத்தியில பேசினா கைத்தட்டு வரும், உங்களுக்கு எதுவும் வராது. அதனால உங்க தமிழ் பற்று மேல, உங்க தாய்மொழி மேல பற்று இல்லைன்னு பொருளா? அது தெரியாம எல்லாரும் ஆதரித்தாங்க. இன்னைக்கு எல்லாம் அவங்களுடைய ஆதரவை விலக்கிட்டாங்க. உச்சகட்டத்துக்கு போயிட்டாங்க. பிதற்றல் கொஞ்சம் போதையில உச்சம் ஏறி போச்சுங்க. இவர் போய் பூர்ண மதுவிலக்கு கேட்கிறாரு. முதல்ல இந்த ஆள் குடிக்காம இருந்தாவே போதும், பூர்ண மதுவிலக்கு பத்தி அப்புறம் பேசலாம். முதல்ல தனக்கு தனி தகுதி வளர்த்துக்கலாம். இவர் சொல்றாரு மேடையில போய், இடைத்தேர்தலை வேண்டாம், இடைத்தேர்தல் வந்து ஜனநாயக படுகொலை, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு செய்கின்ற துரோகம்னு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, 1 லட்சம் வாக்கு வாங்கி உதாரணத்திற்கு ஒருத்தர் ஜெயிக்கிறாரு, அவரு மரணித்துட்டாருன்னா, இறந்துட்டாருன்னா, இரண்டாவது நிலையில் வைந்த 80,000 ஓட்டு, 900 ஓட்டு வாங்கின, 60,000 ஓட்டு வாங்கின அவர்களுக்கும் மக்கள் வாக்களித்திருக்காங்க ஜனநாயக முறையில. அதனால அவர்களை அடுத்த எம்எல்ஏவாக அறிவிக்க வேண்டும், இடைத்தேர்தல் கூடாதுன்னு அறிவு ஞான சோவியம் பகல்குடி பித்தம் ஏறி போச்சு குடிச்சு போதையில. தயவு செஞ்சு இப்பேற்பட்ட ஆட்களுக்கெல்லாம் தயவு செஞ்சு தொகுதியில 10 பேர் கூட இருக்கக்கூடாது சார். தயவு செஞ்சு ஒரு அவருடைய பேச்சுக்கு கவர்ந்து அவருடைய மேடை பேச்சில் ஆர்வம் கொண்டு தமிழ் மீது கொண்ட பற்றுல தவறான தமிழ் போலி தமிழ் தேசியவாதிக்கு வாக்களிக்காதீங்க. ஏன் சொல்றேன்னா, மத்திய ஆட்சியில 240 எம்பி இருக்காங்க. இப்போ 272 எம்பி வந்தா தனி மெஜாரிட்டி வந்துடும். நிதிஷ்குமார் ஆதரவும் சந்திரபாபு நாயுடு ஆதரவும் கொண்டு ஆட்சி நடக்குது. எல்லாரும் கனடா பண்றீங்க. இப்ப சீமான் அறிவுஜீவி சீமான் இருக்காருல்ல, பகல்கொடி ஞான சோனியம், இவருடைய கூற்றுப்படி நடந்துட்டா மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் ஒண்ணு செஞ்சா போதும் பெரும்பான்மைக்கு. 32 இடத்துல 33 இடத்துல பாராளுமன்ற தொகுதியில எந்த இடத்துலலாம் பிஜேபி இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கோ மேல இருக்கிற மாற்று எம்பிகளை போட்டு தள்ளிட்டா போதும், அது அறுதி பெரும்பான்மை அந்த கட்சிக்கு வந்துடும். இரண்டாம் நிலையில இருக்கிறவங்க முதல் நிலைக்கு வர்றோம்னா முதல் தலைவரை கொலை பண்ணிட்டா முடிஞ்சு, ஆக்சிடென்ட் பண்ணி கொண்டுட்டா முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி எப்பேற்பட்ட ஒரு கொடூரமான ஒரு முடிவுக்கு அது தள்ளப்படுறது கூட தெரியாம போதையில உளறிட்டு இருக்கு. ஒருத்தர் இறந்தால் மீண்டும் பை எலெக்ஷன், இடைத்தேர்தல் வருவதுதான் ஜனநாயகத்திற்கு மிக மிக முக்கியமான ஒரு நிலைப்பாடு. அது மட்டும் இல்லாம கடந்த மறைந்த தலைவர்களை பத்தி விமர்சனம் வந்து பண்ணும்போது கொஞ்சம் நாகரிகமா பண்ணணும், சகட்டு மேனி பண்ணணும். பல வாழ்ந்த தலைவர்கள், மறைந்த தலைவர்கள், வாழ்ந்து மறைந்த தலைவர்கள். இப்போ எம்ஜிஆர் மீதும் சிவாஜி மீதும் விமர்சனம் வரும். வரும்போது எம்ஜிஆரை உயர்த்தி பிடிப்பாங்க, சிவாஜி அவர்களை தாழ்த்து பேசுவாங்க. என்னை பொறுத்தவரை அதில் உடன்பாடு கிடையாது. நீங்க எம்ஜிஆர் எவ்வளவு வேணா உயர்த்தி பேசுங்க, தவறு இல்லை. அதே சமயத்துல ஒரு வாழ்ந்த உலகம் போற்றும் ஒரு கலைஞர், ஒரு தலைவராக வாழ்ந்த ஒரு சிவாஜி அவர்களை, மறைந்த தலைவரை ஒரு கண்ணியமா இருக்கு நடத்தணுமே காட்டி விமர்சனத்துக்கு போகக்கூடாது. அந்த அடிப்படை நாகரிகம் கூட இந்த பகல்குடி ஃப்ராடுக்கு தெரியல. இந்த ஃப்ராடு என்ன சொல்லுது, 2 ஏக்கராவை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க. யாரு ஆக்கிரமிப்பு பண்ணி? எம்ஜிஆர் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாரா, ஜெயலலிதாவும் கலைஞரும் அண்ணாவும் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாராம். அண்ணா சாகும்போது சொந்த வீடே கிடையாது. எம்ஜிஆர் சாகும்போது அவரோட வீட்டையே கொடுத்துட்டாரு. கலைஞருடைய மனைவி துணைவியாருக்கு பிறகு அது ஒரு பொது இடத்துக்கு மருத்துவமனையா மாறப்போகுது. ஜெயலலிதா அவர்களோட இதுவும் சொத்தும் அரசாங்கம் எடுத்துக்கொண்ட நிலை. இப்படி இருக்கும்போது அவங்க 2 ஏக்கரை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. முதல்ல அந்த பேனா வச்சா உடை பண்ணாரு. இப்ப அந்த போதை பித்த உச்சிக்கு போய் அந்த சமாதிகளை வச்சு உடைச்சு எடுத்துட்டு வரான். இவர் அது என்ன பண்ணிச்சு இவருக்கு? அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பிதற்றல், ஊழலுக்கு மாற்று இந்த 2 கட்சி, அதுல மாற்று கருத்து கிடையாது. தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு அடித்தளம் கொடுத்தார் காமராஜ். அந்த அடித்தளம் கொடுத்த காமராஜர் வாழ்ந்த தமிழகம் ஒரு சிங்கப்பூரா இருந்திருக்கணும். ஒரு மாற்று கருத்தே கிடையாது. அனைத்து மாநிலத்து இந்தியாவில் இருக்க அனைத்து மாநிலத்தையும் ஒப்பிட்டு பார்த்தா நம்மளது மகாராஷ்டிராக்கு இணையா மகாராஷ்டிராக்கு மேல சில துறையில நம்ம தான் நம்பரா இருக்கோம். அதுல மாற்றுக்கிறது. ஊழல் மலிந்து இருக்கு, ஊழல் நிறைய இருக்கு. அந்த ஊழல்னு ஒன்ற இது இல்லைன்னா நம்ம சிங்கப்பூரா மாறிடும். நம்மை பார்த்து எப்படி நம்ம ஊழல் மற்ற மற்ற மாநிலத்துக்கு போச்சோ அதே மாதிரி நமது சிறப்பு அண்டை மாநிலத்துக்கு சென்று இந்தியாவே ஒரு சிங்கப்பூராக மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பை நாம் இழந்துட்டோம். அமெரிக்கா மாதிரி இருந்திருக்கோம், ரஷ்யா மாதிரி இருந்திருக்கோம், வேற லெவல்ல நம்ம இருந்திருப்போம். அந்த வாய்ப்பை இழந்ததுக்கு ஒற்றை காரணம் ஊழல். அந்த ஊழலை எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யும் போது 50 ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வாறு 3 சொல், இந்தி வேணாம் போடா, மாநில உரிமை, மாநில உரிமை, மாநில உரிமைன்னா மாநில உரிமை எங்கேயும் போகாது, கவலையே படாதீங்க. இந்தியா ஒன்னா இருந்தாதான் மாநில உரிமை, போச்சுன்னா பிரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி மாநில உரிமையை பத்தி பேசி, தமிழ உயர்வா பேசி, ஒரு தாய்மொழி, மூத்த உலக மூத்த மொழி, அவங்கவுங்க மொழியை அவங்கவுங்களுக்கு மதிக்க தெரியாதா? அவங்கவுங்க அந்தந்த மொழியை பரப்பணும். உலக அளவுல நம்ம தாய்மொழியை பரப்பணும். அதனால அதை கொண்டு அரசியல் செய்வது தவறு. அவ்வாறு செய்து 50 ஆண்டுகளுக்கு முன்பு பச்சை தமிழர் கர்ம வீராஜ காமராஜரை வீழ்த்திய ஒரு 3 வரிகள். அதே 3 வரிகளை கொண்டு இப்ப என்ன பண்றீங்க? போலி அரசியல் பண்றீங்க. மக்களை எப்போது ஏமாத்தலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. மக்களும் கொஞ்சம் விழிப்புணர்வு பெறணும். இப்பேற்பட்ட உளறல் எல்லாம் நீங்க வாக்களித்தீங்கன்னா அவர் என்ன சொல்வாரு? தமிழகத்தினுடைய 2ஆம் கட்சியா நான் வந்துட்டேன். ஒரு மாசத்துக்கு முன்னாடி உன்னுடைய நிலைமை 5000 ஓட்டு, இன்னைக்கு தெரு தெருவா தெரு தெருவா போய் வித்தியை காமிச்சிருக்க. என்னதான் தட்டுல கம்பி மேல ஏறி வித்தியை காமிச்சாலும் கடைசியில தட்டு எடுத்துக்கிட்டு தரைக்கு தான் வரணும். அந்த மாதிரி வரும்போது என்ன பண்றாங்க? பிச்சை கொடுக்க விருப்பம் இல்லாத, உடன்பாடு இல்லாத, உழைப்பின் மீது உடன்பாடு கொண்டு பிச்சை அளிக்க மறுப்பவர்கள் கூட சில சமயத்துல அந்த பிச்சை எடுப்பவர்களுடைய நடவடிக்கையை பார்த்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி உனக்கு வந்துடும். ஆனா அதுவே நிரந்தர நிலை அல்ல. அது அவருக்கும் தெரியும், ஆனா மக்களுக்கு தெரியாது. அதனால புரியாத மக்கள்லாம் தயவு செஞ்சு அங்க இருக்கும் மக்கள் அனைவரும் சீமானுக்கு ஆதரவை அளிப்பவர்களை பார்த்து அவரை பற்றி சொல்ல வேண்டியதுதான் எங்களுடைய வேண்டுகோள். தயவு செய்து இந்த தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை விட யாருக்கு வாக்கு அளிக்க கூடாது என்பதில் நீங்கள் தெளிவாக இருத்தல் மிக மிக அவசியம். ஒன்று, 2 ஆண்டு காலம் ஆட்சி இருக்கு. நமக்கு மின்கம்பம் பழுது, சாலை சாக்கடை பழுது, குடிநீர் தொட்டியில பிரச்சனை, ரேஷன் கடையில பிரச்சனை, இதெல்லாம் நம்மளுக்கு சரியா வரணும், நம்ம இடத்துக்கு பட்டா வரணும், அது வரணும், இது வரணும் நினைச்சீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு போடுங்க. இல்ல ஆளுங்கட்சி செய்கின்ற அவலம், சொத்து உயர்வு, மின்சார உயர்வு, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. டெய்லி டிவியில ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் கொலை போடுறான். கொலை கொலை கொலை, குற்ற பின்னணின்னு போட்டு பார்த்தா எங்க பார்த்தாலும் கொலை. அதே மாதிரி போதைப் பொருள் மலிந்து கிடக்கு, நிர்வாகம் ரொம்ப சீர்கேடு. உங்க 5 வார்த்தை ஒரு பிஜேபி எதிர்ப்பு சொல்ல சொல்லி நம்ம ஜெயிச்சிடலான்னு 3 தேர்தலை ஜெயிச்சுங்க. ருசி பார்த்த பூனை அதே முயற்சி 2026 செய்யும். அவங்களுக்கு குட்டு வைக்க வேண்டும் என்று நினைத்தால் பாமக போடுங்க, மருத்துவர் ஐயாவுக்கு போடுங்க. அவரும் ஒரு தமிழர் தான். தமிழ் தேசியத்தின் மீது பற்று கொண்டவர்களும் மருத்துவர் ஐயாவும் ஒரு தமிழ் தேசியவாதி தான். அவர் ஒன்றும் ஆங்கில தேசியமோ பிரெஞ்சு தேசியமோ மலையாள தேசியமோ இந்தி தேசியமோ அல்ல. அதை மனதில் கொண்டு அவங்களுக்கு வாக்களிங்க. ஆனா ஒரு ஓட்டை கூட அப்படி இல்லை, இவங்க 2 பேர் வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா நோட்டாக்கு போடுங்க. ஏன்னா அதிமுக செய்த பிழையை வரலாறு எடப்பாடி அவர்களை தமிழக அரசியல் வரலாற்றில் மன்னிக்க முடியாத ஒரு பிழையும் ஒரு தவறையும் செஞ்சிருக்காரு. அதை மனதில் கொண்டு நோட்டாக்கு போடுங்க. அதை தவிர்த்து எந்த காலத்திலையும் கண்ண மேனிக்கு வளர்றாரு, இந்த சிலுவை போட்டுக்கிறாரு, வெளியில விபூதி வச்சுக்கிறாரு. விபூதிக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? இந்து மக்களை ஏமாத்த வர்றாரு. புரிஞ்சுக்கோங்க, நம்ம கடவுள்களை சகட்டு மேனிக்கு திட்டுறாரு. கடந்த வாரத்துல போய் என்ன பேசுகிறார் பேச்சாளத்துல போய், எந்த ஒரு அலுவலகத்திலையும் சாமி படம் இருக்கக்கூடாதுன்றார். சாமி படம் இருந்தா செய்யற தவறுதில்ல ஒரு 10 1000 ரூபாய் லஞ்சம் வாங்குறவன் சாமி பார்த்து பயந்து ஒரு 500 ரூபாய் வாங்குவான், இல்லை வாங்காமே போறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சாமி படம் எடுக்கணுன்றார். இந்த மாதிரி ஒரு இவரு சிலுவை போட்டுப்பாரு, ஆனா வெளியில விபூதி போட்டுப்பாரு. அவங்க மட்டும் சாமி படம் ஆபீஸ் எடுக்கக்கூடாது. நீ சிலுவையும் எடு, உனக்கு சம்பந்தம் இல்லாத விபூதி எடு. நீ விபூதி போட்டுன்னு வர்றதுனால இந்து மக்கள் ஏமாறிடுவாங்களா? அவ்வளவு ஏமாறிங்களா? 3 லட்சம் பேர் இருக்கான் ஒரு தொகுதியில, 2.5 லட்சம் பேர் இருக்கான், 10,000 பேர் உன்னை ஏத்துக்கிறான். எதுக்கு என்ன அர்த்தம்? அவனுக்கு படிப்பு இல்லை, புரிதல் இல்லை. இதை விட என்ன சொல்ல முடியும்? அவனை சரிப்படுத்த வேண்டியது நம்ம தான். பிரிவினை இனிமே எடுபடாது. மொழியின் பெயரால் பிரிவினை, மதத்தின் பெயரால் பிரிவினை, ஜாதியின் பெயரால் பிரிவினை இனிமே எடுபடாது. 3வது முறையாக பிரதமர் தன்னுடைய நாற்காலியை தொடரணும்னு சொல்லிட்டு பிரிவினையை உச்சத்துல பேசினாரு. 350 இடத்துல ஜெயிக்க வேண்டியவங்க 240 இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. எந்த ராமர் கோயிலை கட்டினாங்களோ அந்த ராமர் கோயில் கட்டின இடத்துல ஒரு சமாஜ்வாடி கட்சியினுடைய எம்பி ஜெயிச்சிருக்காரு, பிஜேபி தோற்கடிக்கப்பட்டிருக்கு. அதனால பிரிவினை வந்து எப்போதும் மக்கள் ஏற்க மாட்டாங்க. சிறுபான்மை மக்கள் கவலைப்பட வேண்டாம். சிறுபான்மை மக்களை பெரும்பான்மை கொண்ட இந்தியர்கள், இந்திய இந்துக்கள் ஒருபோதும் கைவிட மாட்டாங்க. அதே சமயத்துல சிறுபான்மை மக்கள் செய்கின்ற தவறுகளை தானாக திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லைன்னா ஜாதி பேர்ல, மதத்தின் பேர்ல அரசியல் மிகப்பெரிய அளவுல வன்முறையாகவும் தீவிரமா வெடிக்கும். அதை நீங்க தடுக்கிற ஒரு பொறுப்பை நீங்க ஏற்க வேண்டும் என்று சொல்லி, ராமர் கோயில் கட்டின தொகுதியிலேயே சமாஜ்வாடி கட்சியினுடைய எம்பி ஜெயிச்சிருக்காரு, பிஜேபி தோற்றிருக்கு. அதுல இருந்து என்ன தெரியுது? 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல தான் வாரணாசியில, காசியில மோடி அவர்கள் ஜெயிக்கிறார். கடந்த முறை 5 லட்சம் ஓட்டு வித்தியாசம், இப்போ 1.5 லட்சம் ஓட்டு. இவங்கெல்லாம் கேட்குறாங்க, மோடி அவர்கள் வந்து அயோத்தியில நின்று இருக்க முடியுமா அப்படின்னு. அவங்க கேட்கிற கேள்வியும் நியாயம். நின்று இருந்தா தோத்துட்டு இருப்பாருன்ற நிலைமை நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நிலைமை அங்க இருக்கு. அதனால பிரிவினை வந்து எந்த மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், தமிழின் மொழியின் பெயரால் செய்ய வேண்டாம். இது முழுக்க முழுக்க நிர்வாகிகளுடைய ஊழலற்ற ஒரு நிர்வாகம் தான் நம்மளுக்கு தேவை. அந்த முறையில பார்த்தா ஏதோ விஜய் அவர்கள் வரேன்னு சொல்றாரு, வரட்டும், அவருக்கும் ஊழலுக்கும் சம்பந்தம் இல்லை, அவர் பேசலாம், ஊழலற்ற ஆட்சியை நான் தருகிறேன்னு. இந்த 420 பேசுறதுல என்ன பொருள் இருக்கு? அதனால தயவு கூர்ந்து மீண்டும் பதிவு செய்கிறேன், எதிர்கால 2 ஆண்டு கால தேவைக்கு திமுகவுக்கும் இல்லது அவர்கள் செய்கின்ற அவலத்தை சுட்டிக்காட்டும் வகையில் இந்த 2 ஆண்டு காலம் எவ்வாறு அவர்கள் நடக்க வேண்டும் எச்சரிக்கையோடு என்று வலியுறுத்த வேண்டும் என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வாக்களிகள். இந்த 2 கட்சிக்கும் மாறாக ஒருபோதும் கேளிக்கையில் மயங்கி தமிழ் பற்றை கொண்டு போலி தமிழ் தேசியவாதிக்கு வாக்களிக்காமல் நோட்டாவுக்கு வாக்களித்தாலும் பரவாயில்ல, சீமான் அவர்களை புறக்கணிக்க வேண்டும் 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 என்பதுதான் நமதுரிமை காக்கும் கட்சியினுடைய விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்தவரை எங்களுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.